Hello viewers, welcome to TNPSC shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் வாய்மை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நாலாவது திருக்குறள் தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு 23 திருக்குறள் வந்து நம்ம படிச்சிட்டோம் இல்லைங்களா? ஸோ அதாவது 2 அதிகாரம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வாய்மையில் 3 திருக்குறள் வந்து ஃபுல்லாக நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகேங்களா? சரிங்க, திருக்குறள் என்னங்க, அதை ரீட் பண்ணி பார்த்துருவோமா? ஓகே. உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். ஸோ மறுபடியும் வாசிப்போமா? உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். ஸோ ஒன்ஸ் மோர், உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். சரி, பொருள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கலாமா? ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய்யில்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தார் உள்ளங்கையில் எல்லாம் இருப்பவன் ஆவான். சாரிங்க, உள்ளங்கையில்னு சொல்லிட்டேன்னா உள்ளங்களில், சாரி, ஓகேவா? சரி, இப்போது என்ன கொடுத்துருந்தாங்க? ஒருவன் வந்து அவனோட மனசு அறியாமல் பொய் சொல்லாமல் நடந்துக்கிறான். அதாவது அவனுக்கே தெரிஞ்சு அவன் பொய் சொல்லாமல் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். பேசிக்காக அவன் பொய்யே சொல்லலைன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கவன் உலகத்தில் இருக்கக்கூடியவங்களோட உள்ளங்களில் எல்லாரோட உள்ளங்கள்லையுமே அவன் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? ஒருத்தவன் தன் உள்ளம் அறிய பொய்யில்லாமல் நடப்பான் ஆனால், யார்கிட்டையுமே நடிக்காமல் பொய் சொல்லாமல் உண்மையாக இருக்கான். அதுதான் பேசிக்கான மீனிங். சரிங்களா? யார்கிட்டையுமே பொய்யா இல்லாமல் உண்மையாக நடந்துக்கிறான் அப்படின்னா அந்த மாதிரி பர்சனை வந்து உலகத்தில் இருக்கக்கூடியவங்க உள்ளம் எல்லாத்துலேயுமே வந்து நிறைந்திருப்பான் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அதாவது எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருக்குமே வந்து அவன் ஃபேவரட்டாக இருப்பான். ஸோ ஒருத்தவங்க யார் வந்து ஃபேவரட்டாக இருக்காங்களோ அவங்க தானே மனசில் வந்து இருப்பாங்கன்னு அர்த்தம். அதே தான் உண்மையாக நடந்துக்கிறவன் எல்லாரோட மனசுலையும் இருப்பான். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஓகேங்க. சரி, இப்போ இதுக்கு சொற்பொருள் வந்து எதுவுமே கொடுக்கல. ஸோ வந்து என்ன பண்ணலாம், நம்ம திருக்குறளை ரீட் பண்ணி பார்க்கலாமா? உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். ஓகே, உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். ஸோ ஓகே, ஃபோனை ஒரு ஓரமாக வச்சுட்றீங்களா? என் கூட சேர்ந்து சொல்கிறீங்களா? ஓகேங்க, ரெடி, போகலாம். உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். அவ்வளோதாங்க. ஸோ இந்த திருக்குறளோட சேர்த்து மொத்தமாக ஒரு 24 திருக்குறள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கான பிளேலிஸ்ட் தனியாகவே இருக்குது. செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் ரெகுலராக நம்ம சேனலோடவே சேர்ந்து டெய்லியும் ஒரு திருக்குறள் நீங்கள் படித்து முடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டெய்லியும் ஒரு திருக்குறள் வந்து நீங்கள் படிச்சுட்டு வர வர உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு. ஸோ லாஸ்ட் டைமில் எடுத்து வச்சுட்டு 25 அதிகாரம் என்ன இருக்குது, எது எது எங்கெங்கே இருக்குது, என்ன படிக்கிறது, எப்படி படிக்கிறதுன்னு தெரியாமல் கன்ஃபியூஷனில் அந்த திருக்குறளுங்கிற போர்ஷனே நம்ம ஸ்கிப் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டெய்லியும் ஒரு திருக்குறள் படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கான மார்க் அண்ட் நமக்கான சேஃப் ஜோன் போகிறதுக்கு இந்த கொஷின்ஸ் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்லாம் நிறைய பேர் நிறையா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி படிக்கிறதுக்கு பதிலாக ஸ்மார்ட்டாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா படிச்சுட்டு போகும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை 5th திருக்குறளோட நான் மீட் பண்ணுறேன். Thank you.